இத்தனை லட்சம் பேர் தமிழ்நாட்டுல இஸ்லாமிய மக்கள் நாம இங்க இருக்கோம், இத்தனை லட்சம் பேர் இருக்கோம். அந்த 234 தொகுதியில கேவலம் பிச்சைக்காரன் தட்டுல சில்லறைய போடுற மாதிரி கூட்டணி தமுமுக அமைப்புக்கு 3 சீட்டு 4 சீட்டுன்னு வெக்கமே இல்லாம வாங்கிட்டு நிக்கிற எங்களை பார்த்து சொல்ற பிஜேபி பி டீம்னு சொல்லி, பிஜேபி பி டீம்னு சொல்லி. நான் சொல்றேனே இப்போ என்ன நிறைய பேர் கேட்பாங்க, ஏப்பா நீ இஸ்லாமியனா இருந்து எப்படி நாம் தமிழர்ல சீமான் கூட பயணிக்கிற? நான் திமுக மானங்கெட்டு கேவலப்பட்டு அந்த 2-3 சீட்டுக்கு முட்டிட்டு கேவலமா சிறுபான்மை நிற்பதை விட நாம் தமிழர் கட்சியில் என் உயிரண்ணன் செந்தமிழன் தம்பியாக இருக்க தான் பெருமைப்படுறேன், சீமானின் தம்பியாக இருக்க தான் பெருமைப்படுறேன். மானங்கெட்டு திமுக சிறுபான்மையா இருப்பதை விட நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமானின் தம்பியாக இருக்க பெருமைப்படுறேன். புரட்சியாளர் மாவீரர் அல்ஹஜ் ஷஹீத் பழனி பாபாவின் மாணவனா இருக்கதான்டா பெருமைப்படுறேன், மாணவனா இருக்கதான் பெருமைப்படுறேன். என்ன நினைச்சிட்டு இருக்க? டேய், நான் சார்ந்திருக்கிற மார்க்கம் இஸ்லாம், அது எப்பேற்பட்ட மார்க்கம்ன்றது எனக்கு தெரியும். அந்த ஒரு காரணத்தினால் தான் அண்ணன் சீமான் அவர்களின் கரங்களை 2019 பிடித்தேன். இது வரைக்கும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கேன். அதுக்காக நான் எத்தனையோ பிரச்சனை சந்திச்சிட்டேன். கூப்பிட்டு பள்ளிவாசல் உட்கார வச்சு பேசினா, நீ செத்தா கபரஸ்தான்ல இடம் தர மாட்டேன்னு, உனக்கு இங்க நிக்கா செய்ய விட மாட்டேன்னு சொன்னா, நீ என்ன வேணா செஞ்சுக்கோ, கடைசி வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களோடு தான் இருப்பேன், அண்ணன் சீமான் அவர்களோடு தான் இருப்போம். இப்போ நில ராஜா பாரு, ஆட்டத்தை பாரு, ஆட்டத்தை பாரு. இனிமே அதிகமான மக்கள் நாம் தமிழர் இஸ்லாமிய, குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி படைப்படையாக எடுத்து வருவார்கள். இது உறுதியாக நடைபெறும். பார்த்துட்டே இரு, பார்த்துட்டே இரு. நீ செஞ்ச இந்த திருட்டு திமுக செஞ்ச ஒவ்வொரு திருட்டு வேலையும் என் தலைவன் பழனி பாபா அப்பவே சொல்லிட்டு போயிட்டாரு, இந்த மாதிரி கேப் மாதிரி வேலை எல்லாம் பாத்துருக்காண்டா, இவன் என்னன்னு கொஞ்சம் பாத்துக்கங்கடான்னு. அவரு போயிட்டார். அவர் போகும்போதே சொல்லிட்டு தான் போனாரு, இந்த நன்றி கெட்ட பெரியவர்களாக பேசவில்லை, எனக்காக உயிர் கொடுக்க காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு இளைஞனின் ரத்தத்திலையும் உணர்வு ஊறுதுன்னாரு. அந்த உணர்வு ஊர்னதுனால்தான் நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறோம். அந்த உணர்வு இல்லைன்னா நானும் மானம் கெட்ட போய் அங்க போய் நின்னு இருப்பேனே, நானும் மானம் கெட்ட போய் அங்க நின்னு இருப்பேனே. அன்பு இஸ்லாமிய மக்களே, நான் இனிமேலும் நீங்க நம்பி திமுகக்கு வாக்கு செலுத்தீங்கன்னா மறுமையில நீங்களும் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும். ஏன்னா அவன் சாராயம் விற்கிறவன். சாராயம் விற்கிறது இஸ்லாமிய மார்க்கத்துல ஹராம். அந்த ஹராமான கேவலமான செயலை திமுக ஆளை ஆலையா வச்சு சாராய ஃபேக்டரி வச்சு நடத்தி உங்களுக்கு நடத்திட்டு இருக்கான். அந்த திமுக தான் நீங்க வாக்கு செலுத்துறீங்க. சொன்னா நிலைமைய பார்த்து நடக்கணும், நிலைமைய பார்த்து போகணும். இருக்கிற சூழ்நிலை என்ன, பலஸ்தீன் மக்கள் மேல நடந்த சூழ்நிலையா அவன் மேல நடக்குது. அவன் கூட உரிமைக்காக உயிரை கொடுத்து நிக்கிறான்டா. அவன் முஸ்லீமா இல்ல நம்ம முஸ்லீமான் யோசிச்சு பாத்துக்கோ, யோசிச்சு பாரு, சிந்திச்சு பாரு. எத்தனாயிரம் மக்கள் பாலஸ்தீனத்துல இறந்து போனாங்க தன் இடத்தை பாதுகாக்கிறது யூதர் இடத்தில் சண்டை போட்டு. ஆனா நீ என்ன கொஞ்சம் என்ஆர்சினாலே பயந்துற. மார்க்கத்து மேல இறைவன் மேல நம்பிக்கை வச்சு நீ இந்த திமுகவை எப்படிடா நம்புன?
இந்த திமுக எப்படி நம்புனீங்க? திருட்டு பையனை நீ எப்படி நம்புன? சரி, தமிழ்நாட்டுல சரிப்பா, தமிழ்நாட்டுல பிஜேபி ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சு, எப்படி வளர்ந்துருச்சு? எப்படி வளர்ந்துச்சு? பிஜேபி ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல ஒண்ணுமே இல்ல. ஆனா நீ வாக்கு செலுத்தி வெல்ல வச்சு ஜெயிக்க வச்சு முதலமைச்சரா ஆக்கினியே திமுக கட்சியின் முன்னாள் தலைவர் ஐயா கருணாகம் கருணாநிதி அவர் கூட்டணி வச்சு கூட்டிட்டு வந்தீங்க, ஒன்னாக்கிதான் அவனுங்களை வளர்த்து விட்டது. மறுப்பியா? இல்லன்னு சொல்லுவியா? வெக்கம் இல்லாம வாக்கு செலுத்துற, வெக்கமே இல்லாம வாக்கு செலுத்துற. பிஜேபி கூட்டணி வச்சு எந்த கட்சியும் நாங்க ஆதரிக்க மாட்டோம். இதுக்கு முன்னாடி அதிமுக ஆதரிக்கல, இப்போ நீ அதிமுக ஆதரிக்க மாட்டேன். சரி, திமுக ஆதரிப்ப, என்ன காரணம் சொல்லி ஆதரிப்ப? என்ன நன்மை செஞ்சிருக்காங்க திமுக இஸ்லாமிய மக்களுக்கு? கொஞ்சம் சிந்திக்க வேணாம், கொஞ்சம் சிந்திக்க வேணாம். இத்தனை பொறுப்பு இருக்கு டிஎம்கேல, மாநிலத்திலிருந்து மாவட்டத்திலிருந்து தொகுதி எல்லாம் இத்தனை பொறுப்பு இருக்கு. ஒரு பொறுப்பு, முக்கியமான பொறுப்பு கூட ஒரு முஸ்லீம் கிடையாது தெரியுமா? ஒரு முஸ்லீம் கிடையாது. அந்த பேனரை பாரு, ஒரு பக்கம் எங்க அக்கா மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் எங்க அக்கா இருக்காங்க, அந்த பக்கம் பாரு எங்க அண்ணன் சல்மான், நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர். ரெண்டு இஸ்லாமியர்கள் இல்ல, பல இஸ்லாமியர்கள் இருக்காங்க, இங்க வந்திருக்காங்க முக்கிய பேச்சாளர்களா. என் அன்பு உறவுகளே, இன்னும் நீங்க திருட்டு திமுகவை நம்பி வாக்கு செலுத்தீங்கன்னா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நன்றி, அஸ்ஸலாமு அலைக்கும்.